ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜெயிலுக்குள் அடைக்கப்பட்ட வீராவின் நிலை வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா?
முத்துப்பாண்டி வந்து ஒரு பக்கம் வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் வந்து அப்படியே நிற்கிறாங்க. ஏன்னா வந்து வீரா மேல வந்து நகையோ நகை தான் வீரா தான் எடுத்தாங்கன்னு சொல்லி பழி போட்டுறாங்க. பழி போட்டதுக்கப்புறம் வந்து முத்துப்பாண்டி வந்து எவ்வளவோ சொல்லி வந்து வைஜெயந்தி ஐபிஎஸ் வந்து கேட்குற மாதிரி கிடையாது. இவ வந்து ஒரு திருடி, இவ வந்து இவ தான் அந்த செயினை திருடான்னு சொல்லி ரொம்பவே வந்து கத்துறாங்க. அதை கேட்டு முத்துப்பாண்டி வந்து அப்படியே அமைதியாயிடுறாங்க.
வீரா
வீராவும் வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ளிடுறாங்க. ஜெயிலுக்குள்ளே வந்து நீ போடி, உனக்கு இதான் சரியான இடம், நீ இவ்வளோ திருட்டுக்காரின்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லி ரொம்பவே அசிங்கமாக பேசுகிறாங்க. வீரா வந்து ரொம்பவே எதிர்த்து பேசுகிறாங்க. எல்லாம் கிடையாது, நான் வந்து இந்த மாதிரி பொண்ணு கிடையாதுன்னு சொல்லி. ஆனால் வந்து வைஜெயந்தி ஐபிஎஸ் கேட்குற மாதிரி கிடையவே கிடையாது.
வீ
வீராவை வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ளிடுறாங்க. வீரா மேலே எஃப்ஐஆர் போட்டே ஆகணும், இன்னைக்குள்ள வந்து இப்போக்குள்ளே வந்து எஃப்ஐஆர் போட்டே ஆகணும்னு சொல்லி முத்துப்பாண்டியை வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அப்படியே நிற்கிறாங்க. வைஜெயந்தி ஐபிஎஸ் வந்து நான் வரங்களாட்டி வந்து இவன் மேலே எஃப்ஐஆர் போட்டு நாளைக்கு கோர்ட்டில் வந்து இவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து வீரா வந்து என்ன செய்வதுனே வீராவுக்கு தெரியல. இன்னொரு போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸ் அதிகாரி வந்து சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி, சண்முகம் ஐயா இது மாதிரி வீராவை வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்கா, வீராவுக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, இது மாதிரிலாம் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட சண்முகம் பரணி ரொம்பவே பதறி போயிடுறாங்க. ரொம்பவே பதறி போய் வந்து ஸ்டேஷனுக்கு ஓடி வர்றாங்க. ஸ்டேஷனுக்கு ஓடி வந்து வீராவை வந்து சண்முகம் பார்த்தது ரொம்பவே கண் கலங்கி அழுகிறாரு. என்ன வீரா ஆச்சு, ஏன் இப்படி ஆச்சுன்னு ஒரே தான் வந்து பரணி என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன வீரா ஆச்சு, உன்னை யார் இப்படிலாம் மாட்ட வச்சதுன்னு எடுத்தனே கேட்குறாங்க. அதுக்கு சண்முகம் வந்து என்ன சொல்கிற, யாரும் மாட்ட வச்சாங்களா, கண்டிப்பாக வந்து இது வந்து சதி வேலையாக தான் இருக்குது. ஏன்னா வீரா இப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது, நம்மளுக்கே தெரியும், இது வந்து ஒரு சதி வேலை. வீராவை வந்து இந்த வேலை கிடைக்காம செய்யறதுக்காக சதி வேலை பண்ணியிருக்காங்க, அதனால தான் வீரா மேலே இப்படி பழியை போட்டு வந்து உள்ளே தூக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த
இதை கேட்ட சண்முகத்துக்கு வந்து அதிர்ச்சி ஆகுது. வீரா கிட்ட வந்து நடந்தது எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. வீரா வந்து உனக்கு அந்த அவனை தெரியுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அவனோட மூஞ்செல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது, முகமெல்லாம் அப்படியே ஞாபகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, கனி வந்து அப்படியே டிராயிங் வருவாள், நான் கனியை போய் கூட்டிகிட்டு வரேன், அந்த ஃபேஸை வந்து நீ சொல்ல முடியுமான்னு சொல்லி பரணி கேட்குறாங்க. அதுக்கு வீரா வந்துட்டு சரி சொல்லுவேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து வீரா வந்து அந்த போட்டோவில் அவனோட கண்ணு மூக்கு எல்லாமே அப்படியே தத்ரூபமாக வந்து கனி வரைஞ்சிடறாங்க. அந்த அளவுக்கு வந்து வீரா வந்து அவன் மனசில் பதிஞ்சது எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறா. அந்த போட்டோ வந்து நல்லா தத்ரூபமாக வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து வீரா கிட்ட இவனான் பார்க்கும்போது அப்படியே அச்சஸ்லாம் வந்து கனி வரைஞ்சிருக்கா, இவனே தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து சண்முகம் வந்து முத்துப்பாண்டி கிட்ட போய் எனக்கு வந்து நாளைக்கு வரையும் டைம் வேணும், நாளைக்கு வரையும் இந்த வீரா வந்து எந்த பிரச்சனையும் மாட்டக்கூடாது, வீரா வந்து நல்லா இருக்கணும், கண்டிப்பாக வந்து நாளைக்கு இவனை நான் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. பரணி வந்து ஒரு பக்கம் இது நல்லாவே வீரா வந்து சதி வேலை செஞ்சு யாரோ மாட்ட வச்சிருக்காங்க.
பரணி வந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. இதனால் வந்து சண்முகம் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. டென்ஷன் ஆகி வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும், வீராவை எப்படியும் வெளியே கொண்டு வந்தே ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி முத்துப்பாண்டிக்கிட்ட போய் வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க, கண்டிப்பாக வந்து வீரா வந்து நிரபராதி நான் நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லி முத்துப்பாண்டிகிட்ட கேட்டுட்டு வந்து வெளியில் போகிறாரு. கண்டிப்பாக அந்த ரவுடியை தேடி பிடிச்சி வந்து யார் வந்து இதுக்கு காரணம், வைஜெயந்தி தான் காரணம்னு சொல்லி அந்த ரவுடி பையன் வந்து சொல்ல போகிறான். இன்னும் என்ன நடக்கும்னு சொல்லி அதிரடியான திருப்பங்களை பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து வீரா வந்து இது ஜெயிலில் வந்து வெளியில் வந்துற மாதிரி தான் காட்சிகள் காட்டப்படும். இந்த மாதிரி அப்டேட் பிடித்தா மறக்காமல் லைக் பண்ணிங்க. நன்றி.